குழந்தைங்க மட்டும் இல்லை, எல்லாருடைய மூச்சு பையும் பெருசாகக்கூடிய நல்ல விளையாட்டு. இது என்னன்னு தெரியுதா? நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிலருக்கு தெரியலனா சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா magic blow pipe. இதை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ரொம்ப விரும்பி விளையாடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் வந்து இது வீடியோவை எடுத்து போடணும் அப்படிங்கிறக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை அன்பாக்சிங் பண்ணி கேட்குறேன், செம்மையாக இருக்கும். இது மேஜிக் பால் மாதிரி மேலே வந்து, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஊதுனீங்க அப்படின்னா மேலே வந்து பந்து தனியாக மிதக்கும். அது எப்படி மிதக்குது அப்படின்னு நான் இதை அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலை போட்டுக்கிட்டு இது மாதிரி வச்சு ஊதுனா பறக்கும். நான் சரியாக ஊதலை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு ஊதுனா நல்லா ஊதும். இந்த ரெண்டு பைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாலை உள்ளே போட்டுட்டு இதை வந்து ஊதணும். ஒன்றுனா ஊதுனாவே நல்லா ஊதும். ஆனால் நான் ரெண்டையும் வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன் எந்த அளவுக்கு வந்து இது ஊதுது அப்படின்ட்டு. ரெண்டுமே கீழே விழுந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது செமையாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே கொடுத்துருக்கேன், வேணா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஆனால் செமையாக இருக்குது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. மட்டமான பிளாஸ்டிக்லாம் கிடையாது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.